அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நிறைய கோயிலுக்கு போயிருக்கிறேன், நிறையா கோயிலுக்கு போயிருக்கிறேன், நிறைய நிறையா சுற்றிருக்கிறேன்.
ஆ எல்லாம் போய் சுற்றிட்டியா?
ஆனால் அமைதி இல்லை.
சந்தோஷம்.
ஆனால் ஐயாவை வந்து பார்த்தது பிறகு நல்ல அமைதியாக இருக்குது.
அதுதான், இது மாதிரி தான் எல்லாருமே இப்படி தான்.
எல்லா டென்ஷனும் கம்மியாகிருக்கு சார்.
நீ மட்டும் இல்லை, இங்கே உட்காந்துக்கிற முக்கால்வாசி பேர் அப்படி தான். எல்லா கோயிலும் சுற்றி விட்டு எங்கேயுமே ஒன்றுமே கிடைக்கலன்னு சொன்னால் கடைசியாக இங்கே வருவாங்க, என்ன கிடைக்குதா பார்க்கலான்ட்டு.
நான் நிறையா குரு
இது சகஜம்தான். அது நிறைய கேள்விப்பட்டுட்டேன் நான் தான்.
நிறையா குருவை பார்த்து பார்த்தது.
இங்கே வந்தவங்க யாருன்னா நான் கோயிலுக்கு போகல, இப்போ கூட ஒரு அம்மா பேசினால என்ன சொன்னாங்க பற்றியா, எல்லாத்தையும் பண்ண போனேன், பக்தியில் ஊறி போனேன்.
ஆ
எல்லாரும் பண்ணி இது மாதிரி பண்ணிட்டு தான் வராங்க. சொல்லு, இப்போ நீ எதுக்கு வந்த அதை சொல்லு.
ஆனால் சாமி இப்போ அஞ்சு மாதமாக நான் நிம்மதியாக இருக்கேன் சாமி.
இது சொல்லவா வந்த?
அது ஆத்மா இல்லை சாமி.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களை மாதிரி குரு கிடைக்கிறது ரொம்ப புண்ணியம் சாமி. எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்த மாதிரி குரு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்,
கிடைப்பாங்கப்பா. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு குரு வந்துக்குன்னு தான் இருக்கணும்.
ரொம்ப கஷ்டம் சாமி. நான் நிறையா இடம் சுற்றிருக்கிறேன். ம்
ஏன்னா இந்த பூமி இறைவனுடைய படைப்பு எப்படின்னா, பத்து தீமைகள் நடக்கும்போது ஒரு விவேகானந்தர் வந்தார், ஒரு ராமகிருஷ்ணர் வந்தார், ஒரு ரமணர் வந்தார். இவங்கெல்லாம் கூட எப்படி வந்தாங்க? இறைவன் அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மகான்களை அனுப்புவான், உன்னால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் போய் அப்படின்னு. அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து நினைப்பாங்க. நான் மட்டும்தான் ஒரு குரு கிடையாது, ஆயிரம் பேர் வருவாங்க. குருமார்கள் இன்னமும் இருப்பாங்க. சில குருமார்கள் நல்ல குருமார்களும் இருப்பாங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நமக்கு தெரியாது இருக்கும்.
சாமி நைட்டு ஒரு சின்ன
அதனால் அதை வச்செல்லாம் நம்ம இது பண்ண முடியாது.
சாமி நைட்டு ஒரு சின்ன விஷயம் சாமி.
ஆ சொல்லு.
நான் பெங்களூர்லேருந்து ஒரு ஆட்டோவில் வரேன்.
ஆ
வந்த உடனே என்னோடய பர்ஸு எது எது நிறையா வச்சுருந்தான் ஐட்டம்லாம் ஆட்டோவில் விட்டுட்டான்.
சரி சரி
குருவே எனக்கு இந்த மாதிரிலாம் போச்சு அப்படின்னு ஒரு ஒரு நிமிஷம் நினச்சேன் சாமி. நினச்சிட்டு ப தாண்டி வந்துட்டு ரோடு தாண்டி வந்துட்டான்.
சரி,
அதே ஆட்டோக்கார் பத்து நிமிஷம் விட்டு நேராக வந்து என்னை கூப்பிட்டு கொடுத்துட்டு போயிட்டார்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சாமி. எனக்கு.
நன்றிப்பா.
இங்கே ஆசிரமத்துக்கு வந்திருக்கும் ஐயாவின் சீடர்களுக்கும் குருமார்களுக்கும் பக்தர்களுக்கும் ஆத்ம வணக்கம். காரைக்கால் மாவட்டத்திலிருந்து திருநள்ளாறு வட்டம் அகலங்கன் கிராமத்திலிருந்து ராஜேந்திரன் என் பெயர்.
சாப்பிட்டு போகிறாங்க, சாப்பிட போகிறாங்க.
அன்பே சிவம் மனமே குரு. மனம் மனத்தினில் ஒடுங்கி என் மாயை எல்லாம் நீக்கி என்னுள் தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும் பராபரமே. ஓம் குரு விஷ்ணு குரு பரமா குரு மகாதேவா சம்போ நம சிவாய சிவாய நம. ஓம் குருவடி திருவடி மலரடி சரணம் சரணம் சரணம். ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்மானங்க சாமி.
இன்றைய பௌர்ணமி நாள் வந்து ஒரு மிக சிறப்பான நாள் சாமி.
ம்
இன்றைய காரைக்கால் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன் நான் வந்து திருவாலங்காட்டில் காரைக்கால் அம்மையார் அவர்கள் முத்தியடைந்த இன்றைய நாளில் எங்கள் ஊரில் மாம்பழம் இறைக்கும் இறைக்கும் இந்த திருவிழாவாக இன்று நடத்தப்படுகிறது. அந்த திருவிழாவெல்லாம் கலந்து கொள்ளாமல் இங்கே பெரிய மாம்பழம் இறைக்கும் திருநாளாக இந்த பௌர்ணமி பூஜையாக இங்கே நான் இங்கே இத்தனை ஆயிரம் கோடி இங்கே உள்ள லட்சாவது லட்சம் இந்த சீடர்கள் இந்த உலகத்தில் பார்வையாளர் முன்னில் இங்கே வந்து பேசுவதை பெருமையாக கருதி இந்த ஆசிரமத்திற்கு வந்திருக்கிறது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது சாமி. சாமி, மகாபாரத கதையில கர்ணன் வந்து கர்ண மடியில வந்து பரசுராமர் வந்து உறங்கிட்டு இருக்கிறாரு. அப்ப உறங்கும் போது அவருடைய தொடையில வந்து ஒரு வண்டு தொலையிடுது. அப்ப தொலையிடும் போது அந்த வலியையும் அவர் தாங்கி கொண்டு தான் குருநாதருடைய அந்த தூக்கம் கெடக்கூடாதுன்னு அவர் வந்து பொறுத்து ரொம்ப அந்த வலியை தாங்கிக்கிட்டு அவர் இருக்கிறாரு. ஆனா இந்த குருதி வழுதி ஓடுறத அவர் கவனிச்சுட்டு அந்த குரு கேட்கிறாரு, நீ வந்து ஒரு சத்திரியனா இருந்திருந்தா, நீ ஒரு அந்தனாரா இருந்திருந்தா இதை தாங்கி இருக்க மாட்ட, நீ ஒரு சத்திரியனா இருந்திருக்கிற அப்படின்னு சொல்லி நீ கற்ற கலை உனக்கு பலனளிக்காதுன்னு சொல்லி அவருக்கு இறுதியில் உனக்கு பலனளிக்காதுன்னு சாபம் கொடுக்குறாரு. ஆனா சாபம் கொடுத்தாலும் சாமி, அந்த ஜாதிங்கிறது அந்த உயர்ந்த குலம் தாழ்ந்த குலங்கிறது இடையில வந்து தொழிலுக்காக பிரிக்கப்பட்டதுன்னு ஐயா கூட இடையில சொல்லி இருக்கிறாங்க ஜாதிங்கிறது. ஆனா உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் நான் அப்பயே சத்திரியன் அப்படின்னு எப்படி சாமி பிரிச்சு அந்த அந்தணர்கள் பிரிச்சு அதை வந்து அப்பயே இருந்ததா சாமி?
இதுதான் இந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா பரசுராமரை பற்றி நம்ம கொஞ்சம் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அவர் ஏன் சத்திரியர்களை வெறுத்தாரு அப்படின்னா, பரசுராமரோட அப்பாவை யார் சாவடிக்கிறாருன்னா ஒரு சத்திரிய அரசன் தான். வாளால அப்பாவை சாவடிச்சிடறாரு. அப்ப அவர் என்ன பண்றாரு, என் அப்பாவோட சாவுக்கு காரணம் என்ன, அவன் தான் அப்படின்னு போல. இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ராஜா சத்திரியன் அப்படின்றவன் என்ன பண்றான், இவனோட ஆணவத்துல இவன் என்ன ஒன்னா செய்யலாம், யாரை வேணா என்ன ஒன்னா பண்ணலாம் அப்படின்னு ஆணவத்துல இந்த கூட்டம் தெரியுது. அப்போ நான் இவனை மட்டும் ப தண்டனை கொடுத்தா போதாது, இவனை மாதிரி இருக்கிற எல்லாருக்கும் இந்த தண்டனை கிடைக்கணும். இந்த மாதிரி ஒரு ஆணவத்துல யாரும் ஆடக்கூடாது. எங்க அப்பா ஒரு ஞானி, எங்க அப்பா ஒரு முனிவன், தவம் பண்ணி இருக்கும்போது இவன் வந்து வெட்டுறான். அப்போ இதுக்கு நியாயம் எப்படி கிடைக்கணும்னா, இந்த ஊர்ல சத்திரியன் எந்தெல்லாம் ராஜாக்குறானோ எல்லாரையும் நான் ஜெயிச்சு அவனெல்லாம் அழிச்சு இங்க சத்தியத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு என்ன பண்றாரு, இந்த பாரத தேசம் ஃபுல்லா போய் எல்லா சத்திரியம் சண்டை போட்டு எல்லாரையும் கொல்றாரு. ஏன்னா அவரு அந்த ஒருத்தரோட நின்னா இவர் அப்பாவுக்கு பழி வாங்கின மாதிரி ஆகணும் ஆயிடுச்சு. ஆனால் இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் இப்படிதான் பண்றான். எங்க அப்பாவுக்கு நேர்ந்த ஒரு விஷயம் இந்த உலகத்துல யாருக்கும் நடக்கக்கூடாது நடக்கக்கூடாதுன்னு எல்லாருக்கும் ஒரு நீதி கொடுக்குறாரு அவர். அப்ப அது ஒரு விரதம்.
அங்க ஜாதி வேறுபாடுக்காக சொல்லல, ஆணவத்தில் ஆடுறான் இவன்.
ம் ஆ
ஏன்னா ராஜ்யம் எந்து நான் சொல்றேன் எனக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கணும்னு இவன் ஆணவத்துக்குனால இந்த ஆணவமான கூட்டத்தை அழிக்கணும் அப்படின்ற ஒரு விரதத்தை ஏற்படுத்தணும்.
ம்
அப்போ அந்த சத்திரிய கூட்டத்துக்கு இனிமே நான் கலையே சொல்லிக் கொடுக்க மாட்டேன். யார் அமைதி ஒண்ணு யார் தர்மம் ஒண்ணே இருக்க போறானோ அவன் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு தான் சொல்லிக் கொடுப்பேன்னு பிராமணர் கூட்டத்தை தேர்ந்தெடுக்க. ஏன்னால் அவன் யாரையுமே வழியை சண்டை போட மாட்டான்,
அது உண்மை.
சரிங்களா?
ஆமாம் சார்.
அப்ப அவன்கிட்ட ஒரு கலையை சொல்லி கொடுத்தோம்னா அது அவனோட நிற்கும், அவன் மூலியமா நாலு பேருக்கு போகும் அப்படின்ற ஒரு நோக்கம் தானே தவிர இங்க ஜாதி வித்தியாசத்துக்காக அவர் அந்த அந்த அது ஏற்றத்தாழ்வாக எடுக்கவே இல்லை.
ஏற்றத்தாழ்வு ஏற்றத்தாழ்வுக்காக கிடையாது.
இங்க நீதி பரிபாலனம் செய்யணுன்றதுக்காக பண்ண விஷயங்கள் அது.
அப்ப சமயம் அந்த அப்ப ஒரு குருவாகப்பட்டவர் அப்ப வந்து தன்னை வந்து அந்த தாழ்ந்த குலம்னு சொல்லி ஏகலைவனுக்கு அந்த கலையை கற்றுக் கொடுக்காட்டினாலும் அந்த படத்தை வச்சே பூஜித்து அவர் வந்து அந்த குருவோட கலையை தான் வந்து அவர் கற்ற கலையை இவர் அடையும் போது அவர் குரு வந்து பெருமைப்படாம அவரையும் வந்து கட்ட விரலை வெட்டி எடுத்துடுறாரு. சாமி, உன்னுடைய க கலை இதை வந்து கொடுத்துரு, தானமா கொடுத்துரு, என் குருவுக்கு காணிக்கையே வேணும்னா வந்து கட்ட விரலை கொடுன்னு கேட்கிறாரு. சரியா தவறா சாமி?
அது அதுக்கு பனிஷ்மெண்ட் தான் அவரு அந்த மகாபாரத போர்ல சாகிறது. யார் பண்ணது? துரோணர். ஏன் அவர் அப்படி பண்ணாருன்னா, அவரு அவருக்கு பிள்ளைங்க மேல ஆசை, பாசம். நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குறாரோ இல்லையோ, என் பிள்ளைய நான் நல்லவனா இது நல்ல ராஜா மாதிரி வாழ வைக்கணும். அதுக்கு யார் துணையா இருப்பா? பாண்டவர்கள் துணையா இருப்பாங்க.
ம்
அப்ப இந்த பாண்டவர்களை வில்லாளன்னு ஒருத்தனை தேர்ந்தெடுக்கணும், நான் உருவாக்கணும். ஆயிரம் பேருக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாலும் வில்லாளன்னு ஒருத்தனை தான் தேர்ந்தெடுப்பேன். யாரு? அர்ஜுனன் தான். அவர் எவ்வளோ பேர் சொல்லி கொடுத்துருப்பாரு. ஆனால் அவரோட ஏன் ஃபுல்லா பாண்டவர்கள் தான் நோக்கம்.
பாண்டவர்கள் நோக்கம். ஆமாம் சாமி.
அந்த இவனுக்கு பண்ண துரோகம் தான் அதே மகாபாரத போர்ல இவ்வளோ அவர் அழிக்கவே முடியாதுன்னாலும் கண்ணனோட சூழ்ச்சி அங்கே அழிச்சதுக்கு காரணம் என்னன்னா இவர் பண்ண அந்த பாவம்.
ம் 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 உண்மைதான் சாமி.
பாவம் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் உன்னை காப்பாற்ற வேண்டிய நேரத்தில் காப்பாற்றாம கைவிட்டுடும். உன்னை அழிக்க வேண்டிய நேரத்தில் அது கரெக்டாக வந்து அங்கே நிற்கும். ரெண்டு விஷயம் நம்மளோட முடிவில் வந்து நிற்கும். நாம செஞ்ச தர்மமும் நாம செஞ்ச பாவமும். எது வரணுன்றது அவ்வளோ பெரிய ஞானத்தை அடைஞ்சவங்களுக்கு தெரியல. அதனால இவன் சொல்லி கொடுத்ததே நான் கிடையாது. நான் சொல்லி கொடுத்து ஒரு பா எனக்காக நீ வந்து இது பண்ணுன்னு சொன்னால் அதில் ஒரு நியாயங்குது. நான் சொல்லியே கொடுக்கல, அப்போ நான் குருவே கிடையாது.
ம் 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 சொல்லி கொடுக்காத கலையை கற்றுக்கிட்டேன். குருவே உனக்கு கிடையாது. ம்
அப்போ அவனை பழி வாங்குற விதமாக செஞ்சதுனால தான் இவ்வளோ பெரிய மகன் இவ்வளோ பெரிய ஆளுக்கு அழிவு நிச்சயம்.
ஆ
அப்போ பாசம், கோபம், குரோதம் இது எல்லாம் யாருக்கு இருந்தாலும், எவ்வளோ பெரியவங்களுக்கு இருந்தாலும் முடிவு அழிவாக தான் இருக்குமே தவிர வேற ஒன்றா இருக்காதுன்றது அந்த மகாபாரதத்தோட விளைவு. அப்போ இதை படிக்கக்கூடிய நாம இது எல்லாத்தையும் விட்டுடணும். விட்டா நாமளும் அழியாம இங்க வாழலாம்.
வாழ்
இதை எந்த ஆயுதத்தை எடுத்தாலும் நமக்கும் அழிவு நிச்சயம், நிச்சயம்.
அழிவு நிச்சயம் தான் சாமி. ஏன்னா இங்கே கூட குரு சொல்லி இருக்கிறாரு, எல்லாரும் ஏகலையனா மாறிடக்கூடாது, இங்கே எல்லாரும் சீடனாக இருந்து அவங்கவுங்க சொல்லி கொடுத்த கலையை மட்டும் ஒழுங்காக கற்றுக்கிட்டு செயல்படுங்க.
கத்துக்கணும்.
இங்கே வெளியில் போய் நான் வந்து குருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வெளியில் போட்டுருக்கிறவங்களாம் இந்த க கலை வந்து பயன்படாதுங்கிறதுக்கு இது வந்து உண்மையிலே இந்த கதை பொருந்தும்.
உண்மை.
இது உண்மையா?
ஏன்னா அங்க இருக்கிற ஏகலையும் வேற, இங்க யாரும் ஏகலையுமே கிடையாது.
ம்
முழுசா நாலஞ்சு பாடம் கூட முழுசா பண்றதே கிடையாது. பாக்கெட்ல வாங்கி வச்சதோடு சரி. அவங்களுக்கு அவங்களே பேரு. இங்க உபதேசம் கொடுக்குறோம், இவ்வளோ பாடங்களும் கொடுக்குறோம், இன்ன வரைக்கும் தியாகம்னா தியாகம் தான். அவன் ஒரு நாளும் பிரம்மஸ்ரீ ஆகலை இன்னும். ஆனால் பாடம் கொடுக்குறவங்களே பிரம்மஸ்ரீ போடல. ஆனால் முழுசா பாடம் வாங்காத அவங்களும் அவங்களே பட்டம் போட்ட பிரம்மஸ்ரீ.
ஆமாம் சாமி.
ஆனால் கரை சேருமானா அந்த கரை சேராது. அதெல்லாம் எங்கே போய் சேருன்னா ஹாஸ்பிட்டலில் போய் அனுப்பினோம் ஒரு ஒரு ஆளையா. இவங்களை நம்பி யார் யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்கெல்லாம் உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுவாங்க. விளைவுகள். ஒரு பொருள் வீட்டில் ஒரு அரிசி வாங்கினா கூட அந்த கடையில் போனால் நல்லா இருக்கும்பா, அந்த கடையில் போனால் நல்ல பொருள் கிடைக்குமான்னு தேடி தேடி வாங்குறோம். அரிசி பருப்புக்கே இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுறோமே, நம்ம பிறவி அளிக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய தகுதி உனக்கு இருக்கான்னு முதல்ல நான் யோசிக்கணும். நாம கூட ஏற்கனவே சொல்லிக்கிறேன், இங்கே எல்லாரும் வரவங்களாம் பாடம் வாங்கணும்னு யாருக்கும் கட்டாயமே கிடையாது. வந்து பாருங்க, இங்கே நடக்கிற விஷயங்க உங்களுக்கு ஒத்துப்பட்டு வருமா, உங்களால் அதை செய்ய முடியுமா, நீங்கள் முதல்ல முடிவு பண்ணிக்கின்னு அப்புறமா முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? முடிவு உங்களுதா இருக்கணும். இங்கேயே நம்ம அதை சொல்றோம்னா அப்போ வெளியே யாராவது நம்பி போறான்னா என்ன அர்த்தம்? என்ன சாமி அர்த்தம்? அவன் கர்மா அவனுக்கு முன்னாடி போய் நிக்குது. ஊர்ல இறைவன் கெடுக்கிறதுக்குன்னு நாலு பேரை ரெடி பண்ணி வச்சுக்கிறான், கெட்டு போகிறதுக்குன்னு ஆயிரம் பேரை உருவாக்குறான். அப்ப இந்த கெட்டு போற கூட்டம்லாம் யாரை போய் தேடுறான்? யாரு கெடுப்பானோ அவனை போய் தானா சேர்ந்துருவான். விட்டில் பூச்சி விளக்க போய் ஏன் சேருது? அங்க போனாதானே அது அழியும்.
அழியும் அழியும்
அந்த மாதிரி இந்த உருப்படாத கூட்டம்லாம் இந்த உருப்படாத கூட்டத்தை தேடி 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 வரும்.
வெட்டி போச்சு.
அது ஈ மாதிரி. அது தேனியா இருந்தா பூவை தேடி மட்டும்தான் போகும்.
ஓ
ஈயா இருந்தா அது தேனுன்னு வித்தியாசம் தெரியாது, மலம்னு வித்தியாசம் தெரியாது, எல்லாத்துலயும் போய் உட்காரும். அப்ப மனுஷன் ஈ மாதிரி இருக்கக்கூடாது, தேனி மாதிரி இருக்கணும். எது எனக்கு தேவையோ, எது என் ஆயில கூட்டுமோ அதை தேடி போகணும். அவன் தான் மனுஷன். ஏன்னா அந்த சிந்திக்கக்கூடிய ஆற்றலை இறைவன் நமக்கு கொடுத்துருக்குறான். ஏன்னா ஒரு பத்து ரூபாய் நான் தொலைச்சிட்டா இன்னொரு நாளைக்கு நான் சம்பாதிச்சிட முடியும்.
ஒரு சொத்து சுகம் அழிச்சிட்டா இன்னைக்கெல்லாம் நாளைக்கு என்னால் சேர்க்க முடியும். என் ஆயில தொலைச்சிட்டா இன்னொரு வாட்டி கூட்டின்னு வர முடியுமா?
முடியாது,
இந்த உடம்பை அழிச்சிட்டா இன்னொரு வாட்டி யாருன்னா கொடுப்பானா?
கொடுக்க மாட்டாங்க.
என் காலம் போச்சுன்னா அதுக்கு தகுதி இல்லாத ஆயிட்டேன்னா யார் என்ன கரை சேர்க்கறது? அப்போ ஒரு விஷயத்தை தேடி போறோம்னா நான் இவ்வளோத்தையும் பார்க்கணும்.
கண்டிப்பாக சாமி.
போறவங்களாம் வாங்க வாங்கன்னா போயிடுவோமா?
ஆ முடியாது. அவள் பொறி கடையில் கிடையாது, கிடையாது கிடையாது கிடையாது.
போகிறது வாய்ப்பே கிடையாது. வாங்க வாங்கன்னு கூப்பிட்றான்னா யார் கூப்பிடுவா? வியாபாரம் ஆகாதுன்னு தான் கூப்பிட்டு இருப்பான்.
ஐயா இங்கே யாரையும் வராதீங்கன்னு தான் சொல்லுவார், கட்டாயப்படுத்த மாட்டார்.
இங்கே ஒரு ஒரு நாளாக அதான் சொல்லுவார், ஏன்னா இங்கே எதுக்கு வர்றீங்க, இருக்கிறதும் போயிடும்
வரீங்க ஒரு மூட்டை அரிசி வாங்கி போட்டால் உங்கள் வீட்டுக்காவது பயன்படுமே, அந்த காசை வச்சு உபதேசம் வாங்கி என்ன செய்ய போறீங்க?
ஆ அப்படின்னு திட்டி தான் அனுப்பிக்கிறாரே தவிர யாரையும் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டதே கிடையாது.
ஆ
அதனால் பொதுமக்களோ அப்பியாசியோ யாராக இருந்தாலும் தனக்கு ஏற்ற பாதை, தனக்கு ஏற்ற மகான்கள் யார் இருக்கிறாங்க, தனக்கு ஏற்ற விஷயத்தை யார் சொல்கிறாங்களோ அவங்கள தேடி போனால் நீ தேனி மாதிரி இருப்ப, இல்லைன்னா ஈ மாதிரி இன்னைக்கு இங்கே நாளைக்கு எங்கே அப்படின்னு ஆகிடும்.
தேனி மாதிரி சிறப்பான விளக்கம் சாமி.